குளிச்சுட்டு வரும்போது துண்டை கழட்டி விட்டுரு.
கழட்டி விட்டா
மூடாயிருவாப்புல. பொம்பளைங்க எப்பவுமே ஒரு அழகா பூ வச்சு பொட்டு வச்சு பார்க்கறதுக்கே ஒரு ஈர்ப்பா இருக்கணும்டி. அதையெல்லாம் எவளும் பண்றதில்ல. அப்புறம் ஆம்பளைங்க கண்டுக்கலன்னு சொல்றது.
மீனா, அடியே மீனா.
எப்பயுமே நம்ம தானே அவ வீட்டுக்கு போவோம். இப்ப அவ நம்ம வீட்டுக்கு. Something wrong. என்னடி, எதுவும் முக்கியமான விஷயமா?
ஆமாடி, உன்கிட்ட ஒன்று கேட்கலான்னு தான் வந்தேன்.
என்ன சொல்லு.
அது அவர் என் மேலே பிரியமாவே இருக்க மாட்டேன்றாருடி.
ம்.
இன்னும் ஒன்றும் நடக்கலை.
ஆ.
அதான் உன்கிட்ட ஒரு ஐடியா.
அடிக்கேன சிரிக்கி, இப்படி இருக்கியேடி. படுத்த பாய அலசலனாலும் குத்தம் சொல்லும் இந்த உலகம். இந்நேரம் உன் இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தேனா தினமும் பாயலசிருப்பேன்.
எங்கடி, அவர்கிட்ட அன்பா ஒரு வார்த்தை பேசணும்னாலும் பயமா இருக்கு.
ம்.
என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
குளிச்சுட்டு வரும்போது துண்டை கழட்டி விட்டுரு.
கழட்டி விட்டா
மூடாயிருவாப்புல. மூடாக மாட்டாண்டி, வெறியாயி கத்துவாப்புல. அப்புறம் சண்டை வந்துடும்.
நான் எப்படி இருந்தா அவருக்கு பிடிக்கும்டி?
அப்படி கேளு. ஆம்பளைங்க எப்பவுமே ஆயிரம் பிரச்சனைகளோடவே இருப்பாங்க. பொம்பளைங்க நம்ம தாண்டி பேசி மடக்கணும். பொம்பளைங்க எப்பவுமே ஒரு அழகா பூ வச்சு பொட்டு வச்சு பார்க்கறதுக்கே ஒரு ஈர்ப்பா இருக்கணும்டி. அதையெல்லாம் எவளும் பண்றதில்ல. அப்புறம் ஆம்பளைங்க கண்டுக்கலன்னு சொல்றது. ஏண்டி? அண்ணாச்சி பழத்தை வெளியில இருந்து பார்த்தா முள்ளாத்தான் இருக்கும். அத அறுத்து சாப்பிட்டா அவ்வளோ சுவையா இருக்கும். அதனால எதை எதை எப்படி பண்ணணுமோ அதை அதை அப்படி பண்ணி சாமர்த்தியமா பொழைக்க பாரு.